நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு புதிய ஆயுதத்தை களமிறக்கி சவால் விட்டுருக்காங்க India. அப்படியே அலறி இருக்கு China, அமெரிக்கா. அந்த ஆயுதம் என்ன, அதனுடைய பவர் என்ன, அது எப்போ வந்து பயன்பாட்டுக்கு வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதே போல பாத்தீங்க அப்படின்னா இந்தியானால தான் எங்களுக்கு இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி இப்ப பாகிஸ்தான் கதற ஆரம்பிச்சிருக்கு. அதை தொடர்ந்தே பாத்தீங்கன்னா பொறாமையில ட்ரம்ப் அவர்கள் அப்படியே பொங்கி எழுந்திருக்கிறாரு. இதை துளியும் கண்டுக்காத India அடிச்சு காலி பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டன் தட்டி அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதே போல ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்லையும் வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம், அங்கேயும் நீங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. India வில் தயாரிக்கப்பட்டுட்டு வரும் 5ஆம் தலைமுறை தாக்குதல் திறன் கொண்ட LCH Prachand ஹெலிகாப்டர்கள் விரைவில் செயல்பாட்டுக்கு வர உள்ள நிலையில அது வந்து 2027-28 ஆண்டுக்குள்ள இந்திய ராணுவத்திடம் ஒப்படைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாயிருக்கு. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் உள்நாட்டில் வடிவமைத்து உற்பத்தி செய்யும் இந்த ஹெலிகாப்டர்கள் குறைந்த செலவுல மேம்பட்ட செயல்திறன் கொண்டதாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. 5000 மீட்டர் உயரத்துக்கு மேல் பறக்கும் தன்மை கொண்ட இந்த வகை ஹெலிகாப்டர்கள் ஹிமாலய பருவநிலைகள் மற்றும் கடுமையான சூழ்நிலைகளில் திறமையாக செயலாற்றும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதே போல ஏர் டு ஏர் மற்றும் ஏர் டு கிரவுண்ட் மிசைல்கள், ராக்கெட்டுகள் மற்றும் தானியங்கி துப்பாக்கிகளை ஏந்தி செல்லும் வகையில் உருவாக்கப்பட்டிருக்கு. மேலும் LCH Prachand ஹெலிகாப்டர்களில் கூடுதலாக இணைக்கப்பட்டுள்ள எலக்ட்ரோ ஆப்டிக்கல் பாகுபாடு மற்றும் ஹெல்மெட் மவுண்ட் சிஸ்டம் போன்ற மேம்பட்ட கருவிகள் இவற்றை வந்து அதிக செயல்திறன் வாய்ந்ததாக மாற்றியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 62,700 கோடி ரூபாய் மதிப்பில் மேற்கொள்ளப்பட்டிருக்கும் இந்த ஒப்பந்தத்தின் மூலம் மொத்தம் 156 LCH Prachand ஹெலிகாப்டர்கள் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட இருக்கு. இதன் மூலம் உள்ளூர் தொழிற்சாலைகள் மற்றும் சிறு நடுத்தர நிறுவனங்களுக்கு பெரும் வாய்ப்பு உருவாகி ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலைவாய்ப்பும் கிடைக்கும் வாய்ப்பு அதிகரித்துள்ளதாக தெரிவிச்சிருக்காங்க. அதே நேரத்தில் பிரச்சந்த் ஹெலிகாப்டர்கள் மூலம் China மற்றும் அமெரிக்கா போன்ற நாடுகள் பயன்படுத்தும் சில முன்னணி ஹெலிகாப்டர்களுக்கு சமமான வல்லமை வந்து இந்திய ராணுவத்துக்கு கிடைக்கும் அப்படின்னும் துறை சார்ந்த வல்லுநர்கள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக உயரமான எல்லை பகுதிகளில் இந்திய ராணுவத்தின் தாக்குதல் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் வந்து இதனால மேலும் வலுப்பெறும் அப்படின்னு ராணுவ அதிகாரிகள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இதற்கிடையில தான் இந்த திட்டம் ஆத்ம நிர்பார் பாரத் திட்டத்தின் முன்முயற்சிகளுள் ஒன்று அப்படின்னும் India வுடைய உள்நாட்டு பாதுகாப்பையும் உற்பத்தி துறையையும் வலுப்படுத்தும் முக்கிய மைல்கல் அப்படின்னும் பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவிச்சிருக்காங்க. இந்த சூழல்ல விரைவில் செயல்பாட்டுக்கு வர இருக்கும் இந்த LCH Prachand ஹெலிகாப்டர்கள் இந்திய ராணுவத்துக்கும் விமானப்படைக்கும் புதிய சக்தியை அளிக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. இதை கண்டுதான் China அமெரிக்காவுக்கு India வந்து சவால் விட்டுருக்காங்க. இந்த 5ஆம் தலைமுறை ஹெலிகாப்டர்கள் கண்டிப்பாக China அமெரிக்காவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துதோ இல்லையோ, கண்டிப்பா பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய பீதியை கிளப்பும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. நம்முடைய India வும் அடுத்தடுத்து தங்களுடைய சாமர்த்தியமான சாதுரியமான சாதனைகளை படைச்சிட்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில தான் இந்த 5ஆம் தலைமுறை ஹெலிகாப்டர்கள் வந்து இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதை கண்டு உலக நாடுகள் கண்டிப்பாக ஆச்சரியம் படுவாங்க, அதிர்ச்சியும் படுவாங்க, பயத்திலையும் இருப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க.
இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தான் தற்போது வரலாறு காணாத கடன்ல சிக்கியிருக்கு. இருந்தாலும் பொருளாதாரத்தை தக்க வைத்துக் கொள்ள மேலும் கடனை வாங்கி குவிச்சிட்டு வருது. இப்படி கடன் வாங்க போகும்போது தான் சந்தித்த அவமானங்கள் குறித்து அந்த நாட்டுடைய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இருக்கார் இல்லையா, வேதனையுடனும் கண்ணீரோடையும் பேசியிருக்கிறாரு. நேற்றைய தினம் இஸ்லாமாபாத்ல ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதுல பேசும்போது ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தங்களுடைய நாட்டுடைய பொருளாதார நெருக்கடி மற்றும் வெளிநாடுகள்ல கடன் வாங்குறதுனால ஏற்படும் அவமானம் குறித்து மிகவும் உருக்கமாகவும் வெளிப்படையாகவும் பேசியிருக்கிறாரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தபோது பொருளாதாரம் மிகவும் பலவீனமாக இருந்துச்சு. சாமானிய மக்கள் கடும் இன்னல்களை சந்திச்சாங்க. மேலும் 2023ஆம் ஆண்டுல சர்வதேச நாணய நிதியத்தின், அதாவது IMF இருக்காங்களே, அவங்களுடைய நிர்வாக இயக்குநருடன் பாரிஸ்ல நான் சந்தித்த கூட்டத்தை பற்றியும் நான் இங்கு குறிப்பிடணும். அந்த கூட்டத்துக்கு அப்புறம் சர்வதேச நாணய நிதியம் ஒரு பொருளாதார திட்டத்தை ஒப்புதல் அளிச்சாங்க. இது பாகிஸ்தானுடைய பொருளாதாரத்தை நிலைப்படுத்த உதவுச்சு. கடினமான காலங்களில் நட்பு நாடுகள் பாகிஸ்தானுக்கு முழு ஆதரவு அளிச்சாங்க. ஆனா கடன் கேட்டு போகும்போது நம்முடைய தலை குனிந்து தான் இருக்கும். ராணுவ தளபதி அசிம் முனீருடன் இணைந்து பல பில்லியன் டாலர் கடன்களை பெற பல நாட்டு தலைவர்களை சந்திச்சிருக்கேன். இருந்தாலும் நட்பு நாடுகளிடம் நாங்கள் எப்படி கடன்களை கேட்டோம் என்று எங்களால் உங்களிடம் விவரிக்க முடியாது. அந்த நொடி அப்படி ஒரு நெருக்கடியாக இருந்துச்சு. நட்பு நாடுகள் எங்களை ஏமாற்றவில்லை. ஆனால் கடன் வாங்க செல்பவர்கள் தலை குனிந்துதான் செல்ல வேண்டும். கடன்கள் சில கடமைகளையும் பொறுப்புகளையும் உருவாக்குகின்றன. அவற்றை நிறைவேற்ற வேண்டும். கடன் வாங்க செல்லும் போது உங்கள் தன்னம்பிக்கையை விலையாக கொடுத்து நீங்கள் ஈடுகட்ட வேண்டும். சமரசங்கள் செய்ய வேண்டும். சில சமயங்களில் நியாயமற்ற கோரிக்கைகள் வரலாம். அதை நிறைவேற்ற எந்த காரணமும் இல்லாத போதிலும் நீங்கள் அதை செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு நாங்கள் பேசியிருக்கிறோம். அந்நிய செலாவணி கையிருப்பு மற்றும் கடன்களை நிர்வகிக்க China, சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் கத்தார் உள்ளிட்ட பல நாடுகளுடைய நிதி உதவியை பாகிஸ்தான் பெரிதும் நம்பியிருக்கு. இந்த நாடுகள் IMF உடன் இணைந்து பண தட்டுப்பாடுள்ள பாகிஸ்தானுக்கு வழக்கமான கடன்கள் மற்றும் கால நீட்டிப்புகளை வழங்கிட்டு வருது அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. இப்படி இருக்கையில தான் பாகிஸ்தான் சந்திச்சிருக்கும் நெருக்கடி குறித்து அந்த நாட்டுடைய பிரதமர் வெளிப்படையாக பேசியிருப்பது கவனம் பெற்றிருக்கு. அதே போல நம்ம இப்படி நெருக்கடியில் இருக்கும்போது India வந்து ஆபரேஷன் செந்தூரப்போ சிந்து நதி நீரை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு அதை தடுத்தாங்க. அதனாலேயே நம்முடைய நாட்டில் இப்ப மிகப்பெரிய தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம நம்முடைய நிலைமைக்கு இந்தியாவும் ஒரு காரணம். India அடிச்ச அடிதான் நமக்கு இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு அடியாக இருக்கு. அவங்க எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நமக்கு ஒரு மிகப்பெரிய தட்டுப்பாடை ஏற்படுத்தும் வகையில இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதனால இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, இந்தியாவை பகைத்தால் இந்தியாவுக்கிட்ட வச்சுக்கிட்டா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பாகிஸ்தான் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி இலங்கை நம்மளை பகைத்து கொண்டு China கூட கை கோர்த்துக்கிட்டு ஆட்டம் போட்டாங்க. அந்த இலங்கை கடைசியில என்ன ஆச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கப்புறமா இலங்கையை பார்த்தும் கத்துக்காத பாகிஸ்தான் மீண்டும் India கிட்ட வம்பு செய்ய ஆரம்பிச்சிச்சு. பாகிஸ்தானுடைய நிலைமை இப்போ அப்படியே தலைகீழா மாறிடுச்சு. அவங்களுடைய பொருளாதாரமே இப்போ தலைகீழா மாறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பாகிஸ்தான் இப்போ கஷ்டப்பட்டுட்டு வர்றாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் India அப்படின்னு பாகிஸ்தான் சொன்னாலும் அதுல உண்மை இருக்கோ இல்லையோ, ஒரு பக்கம் நாம வந்து அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இந்தியாவை பகைத்தால் இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் மீண்டும் India வந்து நிரூபிச்சுட்டு வர்றாங்க. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, யுக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே கடந்த 4 ஆண்டுகளாக மோதல் நடைபெற்றுட்டு வருது. ரஷ்யா உக்ரைன் மீதான தாக்குதலை நிறுத்த வேண்டும் அப்படிங்கறக்காக அமெரிக்கா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் ரஷ்யா மேல கடுமையான பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க. இதன் காரணமாக பொருளாதார இழப்புகளை சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறதுனால ரஷ்ய அரசு India, China உள்ளிட்ட நாடுகளுக்கு தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெயை விற்பனை செய்து.
India வை சேர்ந்த அரசுக்கு சொந்தமான நிறுவனங்கள் மற்றும் ரிலையன்ஸ் உள்ளிட்ட தனியார் நிறுவனங்கள் அதிக அளவுல ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கினாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கி யுக்ரைன் போருக்கு மறைமுகமாக India உதவி செய்யுது அப்படின்னு குற்றம் சாட்டினாரு. இதுக்கு தண்டனையாக இந்திய பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாரு. இதற்கிடையில தான் அமெரிக்கா கச்சா எண்ணெய் விவகாரத்துல ஒரு புதிய அழுத்தத்தை India வுக்கு தந்திருக்கிறதா சொல்லப்படுது. அண்மையில தான் அமெரிக்க அரசாங்கம் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோவை சிறையில பிடித்தாங்க. வெனிசுலாவில் இருக்கும் கச்சா எண்ணெய் வளங்களை கையகப்படுத்தும் நோக்கத்துல தான் ட்ரம்ப்புடைய நிர்வாகம் வந்து இந்த நடவடிக்கையை எடுத்தாங்க. இந்த நிலையில தான் ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை குறைத்துவிட்டு வெனிசுலாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்க வேண்டும் அப்படின்னு India கிட்ட அமெரிக்கா கேட்டுக்கொண்டிருக்கு. India ஏற்கனவே வெனிசுலாவிடமிருந்து தான் கச்சா எண்ணெய் வாங்கிட்டு வந்தாங்க. ஆனா அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் இடையே ஏற்பட்ட மோதல்னால வெனிசுலா மீது விதிக்கப்பட்ட தடைகள் காரணமாக India வெனிசுலாவுடனான கச்சா எண்ணெய் வர்த்தகத்தை நிறுத்தி கொண்டாங்க. இந்த சூழல்ல தான் தற்போது மீண்டும் வெனிசுலா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்கும்படி அமெரிக்கா நம்முடைய மத்திய அரசுக்கு அழுத்தம் தருவதாக செய்திகள் வெளியாயிருக்கு. இதற்கிடையில தான் வெனிசுலா நாட்டுடைய இடைக்கால அதிபரும் நம்முடைய பிரதமர் Modi ஆகியோரும் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்காங்க. அதுல இரண்டு நாட்டு உறவுகளை புதிய உயரத்துக்கு எடுத்து செல்லும் தொலைநோக்கு பார்வையோடு அனைத்து துறைகளையும் இருதரப்பு கூட்டாண்மையை மேலும் ஆழப்படுத்தவும் விரிவுபடுத்தவும் நாங்கள் ஒப்புக்கொண்டோம் அப்படின்னு பிரதமர் Modi அவர்கள் எக்ஸ் பக்கத்துல பதிவு செஞ்சிருக்காங்க. அதே வேளையில இன்னொரு பக்கம் பொறாமையில பொங்கியிருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இங்கிலாந்துக்கும் China க்கும் இடையே வர்த்தக ஒப்பந்தங்கள் போடப்பட்டுள்ள நிலையில அது குறித்து கருத்து தெரிவித்த அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பிரிட்டனை எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். சீன அதிபர் ஜி ஜின்பிங்குடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக இங்கிலாந்துடைய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் பெய்ஜிங்க்கு சென்ற நிலையில தன்னுடைய நட்பு நாடான பிரிட்டன் China கூட வர்த்தகம் செய்வது மிகவும் ஆபத்தானது அப்படின்னு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. மேலும் அமெரிக்காவுடைய கணிக்க முடியாத தன்மை குறித்த கவலைகளுக்கு மத்தியில மேற்கத்திய தலைவர்கள் China கூட நெருக்கமான உறவுகளை அதிக அளவுல மேம்படுத்திட்டு வர்றாங்க. அதன் ஒரு பகுதியாக தான் 8 ஆண்டுகளுக்கு பின்னாடி ஒரு பிரிட்டிஷ் பிரதமர் முதல் முறையாக China வுக்கு போயிருக்கிறாரு. அந்த வகையில தான் அங்கு சென்ற இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் அவர்கள் ஜி ஜின்பிங் மற்றும் மற்ற சீன அதிகாரிகளை சந்திச்சு ஒத்துழைப்பு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்திட்டாரு. அதுக்கப்புறமா பேசும்போது China வுடனான பிரிட்டனுடைய ஒப்பந்தத்துக்கு ட்ரம்ப்புடைய எதிர்ப்பை குறிப்பிட்ட ஸ்டார்மர், இங்கிலாந்து வந்து தலையை மணல்ல வைப்பது புத்திசாலித்தனம் அல்ல அப்படின்னு அவர் சொன்னாரு. மேலும் China வந்து உலகின் 2வது பெரிய பொருளாதாரம், ஹாங்காங்குடன் சேர்ந்து இது எங்கள் 3வது பெரிய வர்த்தக பங்காளி. அது மட்டும் இல்லாம இந்த வருகையின் மூலம் வேலைகள் மற்றும் செல்வத்தை உருவாக்குவதற்கு ஏராளமான வாய்ப்புகளை நாங்கள் திறந்து விட்டோம் அப்படின்னு ஸ்டார்மர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே போல ட்ரம்ப்புடைய கருத்துக்கு பதிலளித்த China வுடைய வெளியுறவு அமைச்சகம் என்ன சொன்னாங்கன்னா, பரஸ்பர நன்மை மற்றும் இரு தரப்புக்கும் வெற்றி அப்படிங்கிற உணர்வின் அடிப்படையில அனைத்து நாடுகள் கூடயும் ஒத்துழைப்பை வலுப்படுத்த China வந்து தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதம் வர்த்தகம் மற்றும் சுற்றுலா ஒப்பந்தங்களுக்காக கனடா பிரதமர் மார்க் கார்னே China வுக்கு பயணம் செய்த போது கனடாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு 100% வரிகள் விதிக்கப்படும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் மிரட்டினாரு. பிரிட்டன் குறித்த தன்னுடைய கருத்துக்களுக்கு அப்புறம் ட்ரம்ப் அவர்கள் கனடா China கூட வணிகத்தில் ஈடுபடுவது இன்னும் ஆபத்தானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். கனடா நன்றாக செயல்படல, அவர்கள் மிகவும் மோசமாக செயல்படுறாங்க, China வை நீங்கள் பதிலாக பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸ்டார்மர் தன்னுடைய ஆசிய பயணத்தை தொடர்ந்து இன்னைக்கு ஜப்பானுக்கு செல்றாரு. அந்த நாட்டுடைய பிரதமர் சானே தாகச்சியை சந்திக்க இருக்கிறார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன்.
நன்றி, வணக்கம்.